வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் புகையிரதத்தில் தொடர்ச்சியாக டீசல் திருடிய கும்பல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பம். அனுராதபுரத்தில் மருத்துவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. நீதி அமைச்சராக அலிசப்ரி நியமனம். இந்தியாவின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் நட்வர் சிங் காலமானார். ஆஸ்திரேலியாவில் உள்ள ஹோட்டலின் மீது ஹெலிகாப்டர் வீழ்ந்து தீ விபத்து. அயர்லாந்தை இலகுவில் வீழ்த்திய இலங்கை மகளிர் அணி.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை புகையிரதத்தில் தொடர்ச்சியாக டீசல் திருடிய கும்பல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளது. கடந்த 9ஆம் திகதி காங்கேசன்துறை புகையிரத நிலையத்தில் இரவு வேளையில் புகையிரதம் தரித்து நின்ற போது இனந்தெரியாத குழு ஒன்று திருட்டில் ஈடுபட்ட சமயம் புகையிரத நிலைய கண்காணிப்பில் ஈடுபட்ட அதிகாரிகளால் குறித்த திருட்டுச் சம்பவம் அம்பலத்துக்கு வந்துள்ளது. இதன்போது திருட்டில் ஈடுபட்ட கும்பல் தப்பிச் சென்ற நிலையில் 4 20 லிட்டர் கொள்கலன்களில் டீசல் நிரப்பப்பட்ட நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. புகையிரத எரிபொருள் தாங்கியின் திறப்புகள் அனுராதபுரத்திலேயே இருப்பதாக கூறப்படும் நிலையில் குறித்த திருட்டுக்கு புகையிரத நிலைய ஊழியர்களும் உடந்தையாக செயற்பட்டார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. தொடர்ச்சியாக எரிபொருள் தாங்கியிலிருந்து எரிபொருள் திருடப்பட்டு வந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக காங்கேசன்துறை போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து சம்பவம் தொடர்பாக காங்கேசன்துறை போலீசார் புகையிரத திணைக்களத்தினர் தனித்தனியே விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை தெரிய வந்துள்ளது. சகோதரன் தோட்டத்திற்கு சென்ற வேளை வீட்டில் தனிமையில் இருந்த மூதாட்டி மரணமடைந்துள்ள சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மீசாலை வடக்கு கொடிகாமத்தை சேர்ந்த 80 வயதுடைய நடேசபிள்ளை சரஸ்வதி அம்பாள் என்பவரே இவ்வாறு மரணமடைந்துள்ளார். மூதாட்டியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் தெரிவித்ததை அடுத்து அயல் வீட்டில் வசிக்கும் நபர் ஒருவர் கொடிகாமம் போலீசாரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அனுராதபுரம் ஹொரவ்பொத்தானை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் மருத்துவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெப்பித்தி கொல்லாவ சுகாதார மருத்துவ அதிகாரியாக கடமையாற்றி வரும் 38 வயதுடைய சாமர சதுரங்கு இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மொரகேவையில் உள்ள மனைவியின் தாயாரின் வீட்டிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொரவப்பொத்தானை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வேகன் ஆர் ரக காரை சிலர் தீ வைத்து எரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்றிரவு பெலியத்த குடாகில்ல ஜெயமாவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. வீட்டின் உரிமையாளர் சில நாட்களுக்கு முன்பு குறித்த காரை புதிதாக வாங்கியுள்ளதாகவும் விசமிகளால் வைக்கப்பட்ட தீயில் கார் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதுடன் வீட்டின் ஒரு பகுதியும் எரிந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. தீயினால் ஏற்பட்ட இழப்பு இதுவரை கணக்கிடப்படவில்லை என்பதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெலியத்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக இன்று முற்பகல் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் அனுரகுமார திசாநாயக்க வேட்பாளர் வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். இந்நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டாக்டர் நிகால் அபேசிங்க, மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர்கள் சிலரும் கலந்து கொண்டிருந்தனர். வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயதாச ராஜபக்சவின் ராஜினாமாவை அடுத்து ஜனாதிபதியால் இந்த பதவி பிரமாணம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன இந்திய செய்திகள்.
இந்திய இலங்கை உடன்படிக்கை உருவாக்கத்தின் போது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியுடன் இணைந்து செயற்பட்டு வரும் திரைமறைவு நடவடிக்கைகள் குறித்து நன்கு அறிந்தவருமான இந்தியாவின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் நட்வர் சிங் காலமானார். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் நட்வர் சிங் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த 2 வாரங்களாக டெல்லியில் உள்ள மோதாந்தா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி காலமானார். 95 வயதாகிய நட்வர் சிங் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியான 2004ஆம் ஆண்டு மற்றும் 2005ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சராக பணிபுரிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் கட்சியால் நடத்தப்பட்ட நேஷனல் ஹெரால்ட் பத்திரிகை தொடர்புடைய பணமோசடி வழக்கில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை விசாரணைக்கு முன்னிலையாகும்படி அழைப்பாணை அனுப்ப அமுலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வழக்கின் விசாரணை விரைவில் முடிக்கப்பட்டு நீதிமன்ற விசாரணைக்கு ஏதுவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளது. எனவே வழக்கில் தொடர்புடைய அனைவரும் விரைவில் நேரில் அழைக்கப்படுவார்கள் என அமுலாக்கத்துறை வட்டாரங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. இதேவேளை கடந்த வாரம் தனது எக்ஸ் பக்கத்தில் ராகுல் காந்தி வெளியிட்ட பதிவில் மக்களவையில் மோடியின் சக்கர வியூகத்தில் நாடு மாட்டிக்கொண்டுள்ளதாக தான் பேசியது சிலருக்கு பிடிக்கவில்லை எனவும் அமுலாக்கத்துறை விரைவில் தனது வீட்டுக்கு வர வாய்ப்புள்ளதாகவும் அவர்களது வருகைக்காக தான் காத்திருப்பதாகவும் பதிவிட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
தொடர்வன உலகச் செய்திகள்.
ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்தின் ஹேர்ன்ஸ் நகரத்தின் ஹோட்டல் ஒன்றின் மீது ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியதில் அதன் விமானி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டர் ஹோட்டலின் கூரை மீது விழுந்து நொறுங்கியதை தொடர்ந்து பாரிய தீப்பரவல் இடம்பெற்றதாகவும் தொடர்ந்து ஹோட்டலில் இருந்த நூற்றுக்கணக்கானவர்கள் ஹோட்டலில் காணப்பட்டவர்களில் 80 வயது மற்றும் 70 வயது முதியவர்கள் இருவர் சிறு காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் மழை பெய்து கொண்டிருந்த நிலையில் ஹெலிகாப்டர் மிகவும் தாழ்வாக பறந்தது, அதன் விளக்குகள் ஒளிரவில்லை என ஹோட்டலில் இருந்து ஒருவர் தெரிவித்ததோடு குண்டு வெடிப்பது போன்ற சத்தம் கேட்டது. அதன் பின்னர் தீ மூண்டு புகை எழுந்தது. ஹோட்டலில் இருந்த பலருக்கு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை என ஹோட்டலின் நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்யும் ஒருவர் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் கடந்த 5ஆம் தேதி ஹசீனாவின் அரசாங்கம் கவிழ்ந்த சில நாட்களில் நாட்டின் 52 மாவட்டங்களில் இந்து சமூகத்தை குறிவைத்து 200க்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடந்துள்ளன. இந்த தாக்குதல்களில் இருந்து தங்களை காத்துக்கொள்ள கோரி தலைநகர் டாக்கா உள்ளிட்ட பல பகுதிகளில் வாழும் சிறுபான்மை இந்து சமூகத்தினர் மாபெரும் போராட்டங்களை முன்னெடுத்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த செய்திகளின் அடிப்படையில் சிறுபான்மையினரை துன்புறுத்துபவர்களின் விசாரணையை விரைவுபடுத்த சிறப்பு நீதிமன்றம் மற்றும் சிறுபான்மையினருக்கு நாடாளுமன்றத்தில் 10% இடஒதுக்கீடு போன்ற கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்ட போராட்டங்களால் டாக்காவின் வீதிகளும் மூடப்பட்டன. இந்த போராட்டங்களில் 7 லட்சத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டதாகவும் இதற்கு சில மாணவர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் 170 மில்லியன் மக்கள் தொகையில் 8% இந்துக்கள் உள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்களின் கருத்துப்படி ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக்கை அவர்கள் ஆதரிப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் பதற்ற நிலை உருவாகாமல் இருக்க போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறித்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
தொடர்வன விளையாட்டு செய்திகள்.
இலங்கை மகளிர் அணிக்கும் அயர்லாந்து மகளிர் அணிக்கும் இடையிலான முதலாவது T20 cricket போட்டியில் இலங்கை அணி 7 இலக்குகளால் வெற்றி பெற்றுள்ளது. டப்ளினில் இடம்பெற்ற இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை மகளிர் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய அயர்லாந்து மகளிர் அணி 20 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 6 இலக்குகளை இழந்து 145 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் அந்த அணி சார்பில் கேபி லூயிஸ் அதிகபட்சமாக 39 ஓட்டங்களை பெற்றுள்ளதோடு பந்துவீச்சில் இலங்கை சார்பில் இனோசி பிரியதர்ஷினி 2 இலக்குகளை கைப்பற்றியுள்ளார். 146 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை மகளிர் அணி 16.4 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 3 இலக்குகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் ஹர்சித சமரவிக்ரம ஆட்டமிழக்காமல் 86 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 2 போட்டிகள் கொண்டு இந்த தொடரில் இலங்கை மகளிர் அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது.
கனடாவின் டொரண்டோவில் நேஷனல் பேங்க் ஓபன் டென்னிஸ் போட்டியில் ரஷ்யாவின் ஆண்ட்ரி ரூப்லெவ் வெற்றி பெற்றுள்ளார். தொடரின் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இன்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டம் ஒன்றில் முன்னணி வீரரான ஆண்ட்ரி ரூப்லெவ் இத்தாலியின் மேட்டியோ அர்னால்டியுடன் மோதியுள்ளார். இதில் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய ரூப்லெவ் 6-4 மற்றும் 6-2 என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.